உங்களுடைய மனோசக்திக்கு நீங்கள் கற்பனையிலும் நினச்சி பார்க்க முடியாத அளவிலான பவர் உண்டு. உங்கள் மனோசக்தியை நீங்கள் சரியாக பயன்படுத்துனீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன தேவையோ அதை நிச்சயமாக ஸ்பீடாக ஈஸியாக உங்களால் ஈர்த்துக்க முடியும். ஸோ நீங்கள் உங்களுடைய மனோசக்தியை சரியாக பயன்படுத்துகிறதே இல்லை. ஸோ இந்த பர்டிகுலர் வீடியோவில் உங்களுடைய மனோசக்தியை எப்படி ஒரு மெத்தட் மூலமாக ரொம்ப ஈஸியாக நீங்கள் பயன்படுத்துறது, அதுவும் சுலபமான முறையில் வேகமான ரிசல்ட்டை நீங்கள் எப்படி ஈர்க்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் ரொம்ப டீட்டெயில்டாக இந்த வீடியோவின் மூலமாக ஷேர் பண்ண போகிறேன். உங்களுடைய மனோசக்தியை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்துறதுக்கு சரியான நேரம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இரவு தூங்குறதுக்கு முன்னாடி. எஸ், இந்த ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணும் பொழுது நீங்கள் நினச்சி கூட பார்க்க மாட்டீங்க, அவ்வளோ ஸ்பீடாக உங்களால் ரிசல்ட்டை பார்க்க முடியும். ஸோ இந்த மெத்தட் பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க உங்களுடைய ஆழ் மன சக்தியை பயன்படுத்தி மட்டும்தான் இந்த மெத்தட் நம்ம ஃபாலோ பண்ணி ரிசல்ட்டை பெற போகிறோம். ஸோ அதனால் பயப்படவே வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாருமே இந்த மெத்தடை கன்ஃபார்மாக ஃபாலோ பண்ணிங்கன்னா 100% உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய உணர்வுகள் நிலையானதாக இருக்கணும். நிலையானதுனா எப்படி? உங்களுடைய உணர்வுகள் அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்கக்கூடாது. சேடாக மாறுறது, கோவமாக மாறுறது, அக்ரெசிவ் ஆகுறது, மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பொசசிவ் நிலைக்கு வர்றது, அப்புறம் சோர்வாக டயர்டாக ஃபீல் ஆகுறது, இந்த மாதிரி ஜம்ப் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. உங்களுடைய உணர்வுகள் மிதமாக அமைதியாக சாஃப்டான இடத்துல இருக்கணும். அண்ட் then உண்மையானதாக இருக்கணும். நெகட்டிவாக இருக்கவே கூடாது உங்களுடைய மைண்ட் தாட்ஸ். நெகட்டிவ் தாட்ஸ் அப்படின்னா என்ன? கோபம், சந்தேகம், வெறுப்புணர்வு, ஈகோ, பொசசிவ்னஸ், இந்த மாதிரியான எந்த விதமான எமோஷன்ஸுக்கும் நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுக்காம மனசை நிலையான உணர்வில் ஸ்ட்ராங்காக ஸ்டெபிளாக நீங்கள் வச்சுருக்க வேண்டியது மஸ்ட் இம்பார்ட்டண்ட். ஸோ இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு தேவையானது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மண் பாண்ட குவளை, அதாவது டம்ளர் சைஸில் மண் பாண்டம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மண்ணால் ஆன டம்ளராக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ரொம்பவுமே பெஸ்ட்டாக ரொம்பவுமே ஸ்பீடாக வந்துட்டு இந்த மெத்தட் ஒர்க் ஆகும். இல்லை எங்ககிட்ட வந்து மண்பாண்ட குவளை கிடையாது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் சில்வர் டம்ளரோ அல்லது கண்ணாடி டம்ளரோ யூஸ் பண்ணிக்கலாம். பட் நீங்கள் இந்த மெத்தடை 21 நாட்கள் யூஸ் பண்ணால் மட்டும்தான் ரிசல்ட் கிடைக்கும்.
அதாவது மண்பாண்டத்தில் உருவான ஒரு குவளையில் நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறீங்கன்னா வெறும் 3-3 நாட்களில் 100% ஷோராக என்னால் சொல்ல முடியும், ரிசல்ட்டை உங்களால் பார்க்க முடியும். ஸோ அதனால் எஃபோர்ட் போட்டு ஒரு மண்பாண்ட குவளை குட்டியாக ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த மண்பாண்ட குவளையில் தண்ணீர் முழுக்க முழுக்க நிரம்பி இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. தண்ணீருக்கு யூனிவர்ஸுடைய பிரபஞ்சத்துடைய அதிர்வலைகள் அதிகமாகவே இருக்கும். தண்ணீருக்கு நம்மளுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிற சக்தியும் அதிகம் உண்டு. அதே சேம் டைம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு இந்த பிரபஞ்சத்திற்கு நம்மளுடைய உணர்வுகளை தெரியப்படுத்தக்கூடிய சக்தியும் இந்த தண்ணீருக்கு இருக்குது. ஸோ தண்ணீரை அந்த மண் குவளையில் முழுக்க முழுக்க எடுத்துக்கோங்க. பாருங்கள், மினரல் water யூஸ் பண்ணக்கூடாது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபில்ட்ரு பண்ணின எந்த விதமான தண்ணீரும் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. கிணத்து தண்ணீர் யூஸ் பண்ணலாம், அல்லது மழை தண்ணி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் போர் water யூஸ் பண்ணலாம், அல்லது பார்த்திங்கன்னா கார்ப்பரேஷன் water கூட யூஸ் பண்ணலாம். மருந்து கலந்துருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அந்த தண்ணீரை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. இயற்கையான தண்ணீரை நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி கிழக்கு திசை பார்த்து கம்ஃபர்டபுளாக ஒரு பிளேஸில் சமணங்கால் போட்டு உட்காந்துக்கோங்க. சமணங்கால் போட்டு உட்காந்துக்கிட்டு மண் கோலையில் இருக்கக்கூடிய தண்ணீரை எடுத்து நெஞ்சுக்கு பக்கத்தில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஹார்ட் பீட்டுக்கு நடுவில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ரெண்டு கைகளால் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு ப்ரீத்திங் எக்ஸசைஸ், ஓகேங்களா? ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் அப்படின்னு சொல்லி மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்து மெதுவாக மூச்சை ரிலீஸ் பண்ணுங்க. மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்து மெதுவாக மூச்சை ரிலீஸ் பண்ணுங்க. இப்படி உங்களுக்கு தூக்கம் வரா மாதிரியான ஒரு ஃபீலிங் ஒன்று உருவாகணும், உருவாகும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் ரிலாக்ஸ்டாக மூச்சை உள்ளே இழுத்து வெளியில் விடுங்க. உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மெல்ட் ஆகிற ஃபீலிங் வர ஆரம்பிக்கும் ஒரு பீரியட்க்கு பிறகு. ஓகேங்களா? ஸோ அந்த நேரத்தில், அதாவது இதை நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும், கண்ணை திறந்துக்கிட்டு ஃபாலோ பண்ணக்கூடாது. ஸோ மெல்ட் ஆகிற மாதிரியான ஃபீலிங் வரும். ஓகே, எனக்கு டயர்டாக இருக்குது, நான் தூங்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஃபீலிங் வரும் பொழுது உங்களுக்கு என்ன தேவையோ, ஒரு எடுத்துக்காட்டுக்கு ரிலேஷன்ஷிப்பில் இருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன், அதுக்கு பிறகு ஃபினான்ஷியல் ரீதியான விஷயமோ அல்லது ஜாப் ரீதியான விஷயமோ எடுத்துக்காட்டு சொல்கிறேன். ரிலேஷன்ஷிப்பில் உங்கள் பர்சன் இருந்தாங்க, இப்போ ப்ரெசண்ட்டில் பிரிஞ்சு இருக்காங்க, உங்களை விட்டு விலகி போயிட்டாங்க, அல்லது ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அந்த பர்சன் கிட்ட இருந்து உங்களுக்கு கால் வர்றது உங்களுடைய செல்ஃபோனில் டிஸ்பிளே ஆகிற மாதிரி ஒரு இமேஜினேஷனை கொடுங்க.
பேரண்ட்ஸ் உங்களுடைய மேரேஜுக்கு அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னால் பேரண்ட்ஸ், உங்கள் பேரண்ட்ஸும் உங்களுடைய பார்ட்னருடைய பேரண்ட்ஸும் சேர்ந்து உட்கார்ந்து அழகாக எல்லோரும் பேசி சந்தோஷமாக இருக்கிற மாதிரி ஒரு பிக்சர் போல் காட்சிப்படுத்துதல் பண்ணுங்க. அழகான குடும்ப வாழ்க்கை வேணும்னா நீங்கள் குடும்பத்தோட மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதா இமேஜினேஷன் கொடுங்க. எனக்கு ஃபினான்ஷியலி நான் வந்து க்ரோத் ஆகணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எப்படி அதை வந்து இமேஜின் பண்ணுவீங்க? நல்லா யோசிச்சு பாருங்கள். பெரிய கடைகளுக்கெல்லாம் போகிற மாதிரியும் நல்லா ஃபுட்டு சாப்பிட்ற மாதிரியும் இது மட்டுமே பண்ணினா போதுமானது கிடையாது. சில சிம்பிள் எல்லாம் இருக்கும், ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா ஒரு ஏரோ மார்க் வந்து க்ரீன் கலரில் இருக்கும். அது அப்படியே மேலே வந்து காயின்ஸ் எல்லாத்தையும் கிராஸ் பண்ணி மேலே அப்படியே போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு என்ன அர்த்தம்? க்ரோத், அதாவது ஃபினான்ஷியல் க்ரோத் வந்து அங்கே ஆகுது இல்லையா? அடுத்தது பார்த்திங்கன்னா பணத்தின் மேலே மரம் முளைக்கும். இது மாதிரியான சிம்பிள் எல்லாம் இருக்கும் இல்லையா? இது இலைமறைக்காயாக நம்மளுடைய மோட்டிவை என்னங்கிறத வெளிப்படுத்தக்கூடிய சிம்பிள்ஸ், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான சிம்பிளை உங்களுடைய இமேஜினேஷனுக்கு கொண்டு வாங்க. பணம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால், இல்லை எனக்கு ஜாப் வேணும் அப்படின்னா எந்த பர்டிகுலர் ஜாபுக்கு நீங்கள் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்க, எந்த பர்டிகுலர் ஜாப்லேருந்து உங்களை இன்வைட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் ஒரு பிக்சர் போல் காட்சிப்படுத்துதல் பண்ணால் போதுமானது. ஸோ அந்த காட்சிப்படுத்துதலை முழுவதுமாக சந்தோஷமாக நீங்கள் ஃபீல் பண்ணணும். உங்களால் எந்த அளவுக்கு சந்தோஷமாக ஃபீல் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சந்தோஷமாக ஃபீல் பண்ணணும். பாருங்க, பயம் இருக்குது, இயலாமை இருக்குது, ஐயோ எனக்கெல்லாம் அந்த ஜாப் கிடைக்குமா, ஐயோ எனக்கெல்லாம் ஃபினான்ஷியல் க்ரோத் ஆகுமா, சேவிங்ஸ் அமௌண்ட்டு நானெல்லாம் எடுப்பேனா, அந்த பர்சனெல்லாம் என்ன கல்யாணம் பண்ணுவாங்களா, அவங்க பேரண்ட்ஸ் எப்படி அதுக்குள்ளே மனசு மாறுவாங்க, இந்த மாதிரியான சந்தேக உணர்வுகள் இருந்துச்சு அப்படின்னா அதை அப்படியே பண்டல் பண்ணி ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு முழுவதுமாக இந்த மெத்தடை முழுவதுமாக உள்வாங்கி ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணிக்கிட்டே அந்த இமேஜினேஷன்லேயே கையில் வச்சுருக்கிற அந்த தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலாக்ஸ்டாக குடிங்க. அவசரமே பட வேண்டாம். சந்தோஷ நிலையில் உங்களுடைய மனநிலையானது இருக்கணும். பாருங்க, கவனம் அப்படிங்கிறது இந்த மெத்தடுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நான் ஏதோ அந்த மெத்தடை ப்ராக்டிக்கலாக பண்ணுறேன், நான் அந்த மெத்தடை சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் பண்ணிங்கன்னா அதில் ரிசல்ட்டை நம்மளால் பார்க்க முடியாது. டைம் வேஸ்ட் அண்ட் then நீங்கள் எடுத்த எஃபோர்ட் கூட வேஸ்ட்டு. ஸோ அதனால் கான்சன்ட்ரேஷன், கவனம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. கவனம் போகும் இடத்தில்தான் சக்தி பாயும். ஸோ அதனால் முழு கவனமாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி முடிச்சுட்டு எந்த விதமான எக்ஸ்பெக்டேஷனும் நீங்கள் கொடுக்காம, செல்ஃபோனெல்லாம் யூஸ் பண்ணாமல், ஒரு மெசேஜ் யூஸ் பண்ணலாம், இல்லை நம்ம போயிட்டு வந்து ஆஃபீஸில் இருக்கிற ஃப்ரெண்ட் என்ன பண்ணுறான்னு ஒரு மெசேஜ் பண்ணி கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி எந்த விதமான ஆக்டிவிட்டீஸ்லேயும் நீங்கள் ஈடுபடக்கூடாது. இந்த மெத்தடை 3 நாட்களுக்கு ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் ரிலாக்ஸ்டாக தூங்கிடணும். ஸோ எக்ஸ்பெக்டேஷனை 0 பாயிண்டில் வச்சுட்டு நல்லா ரிலாக்ஸ்டாக தூங்குங்க. இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதும் நீங்கள் ஹாப்பியாக மனசை வச்சுக்கிறதும் மட்டும்தான் உங்களுடைய வேலை. மற்றது எல்லாமே இந்த யூனிவர்ஸோட வேலை, இந்த யூனிவர்ஸ் பார்த்துக்கும். ஸோ ரிலாக்ஸ்டாக உங்களுடைய வேலைகளை நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிடுங்க. 3 நாட்களில் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் நிச்சயமாக கிடைக்கும். ஸோ இது ரிலேட்டடாக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் எங்கிட்ட கேளுங்க. அல்லது எங்கிட்ட பர்சனலாக லைஃப் கோச்சிங் எடுத்துக்கணும், அல்லது Law Of Attraction ரிலேட்டடான classes, love attract, money attract, job attract, இது போல் ஏதாவது உங்களுக்கு வாண்டட் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.